Vijay அவர்கள் பற்றி சாட்டை துரைமுருகன் ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காரு. இதில் இந்த லியோ படத்தோட வசூல் பற்றியும் பேசியிருக்காரு. லியோ படத்தோட வசூலை ஃபேக்காக தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் சமீபத்தில் சோசியல் மீடியாக்களில் நீங்களே பார்த்துருப்பீங்க. லியோ படம் வந்து நானூற்றி நாலு கோடி தான் மொத்த வருவாயே போட்டிருக்காங்க. ஆனால் ஆறுநூறு கோடி வசூல் அப்படின்னு அடிச்சு விட்டாங்க அப்படின்னு இப்போது சாட்டை துரைமுருகன் சொல்லியிருக்காரு. இப்படி ஃபேக்கான வசூலை காமிச்சு Superstar Rajinikanth அவர்களை முந்தணும் அப்படிங்கிறது தான் இவருடைய எண்ணம். ஆனால் அவரை வந்து இதுவரையும் யாரும் முந்தலை, இனிமேலும் முந்த முடியாது, அதுக்கு வாய்ப்பே கிடையாது. நீங்கள் தமிழ் சினிமாவோட உச்சம்லாம் கிடையாது, நீங்கள் தமிழ் சினிமாவோட எச்சம் அப்படின்னு சொல்லி சாட்டை துரைமுருகன் அதிரடியாக அந்த வீடியோவில் பேசியிருக்காரு. இப்போ நீங்களே பாருங்கள்.
வசூல்ன்றாங்க. ஆனா அறுநூறு கோடின்னு பொய்யான வசூலை காட்டுறீங்க. ஏன்னா Rajinikanth முந்தனுங்கிற ஆர்வம், ஒரு முனைப்பு. என்னைக்கும் முந்த போறதும் இல்ல, முந்தவும் முடியாது, அதுக்கு வாய்ப்பும் கிடையாது, கேரியரோட உச்சம்லாம் கிடையாது. நீ தமிழ் சினிமால ஒரு எச்சம், அவ்வளவுதான்.